இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசு தரு இளைப்பாறுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தெட்டு முதல் முப்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். எளிய மக்கள், சுமை சுமக்கும் மக்கள் என்பதை இயேசு நினைவுகூர்கின்றார். முதலாவது, கடின உழைப்பு அவர்கள் மேல் சுமத்தப்படுகின்றது. அதனை அடுத்து இத்தகைய மக்கள் தாங்கள் சமுதாயத்தில் முக்கியமற்றவர்கள் என்ற எண்ணத்தால் உற்சாகத்துக்கு பதிலாக சோர்வுக்கும் தாழ்வு மனப்பான்மைக்குள்ளும் தள்ளப்பட்டவர்கள். இத்தகையோர் ஆண்டவரிடத்தில் தங்கள் சுமையை இறக்கி வைத்து இளைப்பாறுதல் பெற அழைக்கப்படுகின்றன. இளைப்பாறுதல் என்பது கடவுள் இறுதியில் வழங்கும் நற்பலன் என புரிந்து கொள்ளப்பட்டது. ஆனால் ஆண்டவர் அதனை இப்பொழுதே வழங்குவதாக எளியோரை அழைப்பதை நாம் கவனிப்பது இன்றியமையாதது. அன்பார்ந்தவர்களே, சும்மா தெருவில் உள்ள சுமையை இழுத்து தன் தலைமையில் வைத்துக்கொண்டு நொந்து நொடிந்து அருந்த பட்டமாக அல்லாடுகின்றான் மனிதன். அறிவியல் பொருட்கள், நுகர்வு கலாச்சாரம், பொழுதுபோக்கு அம்சங்கள், கலாச்சார சீரழிவு, ஆன்மீக வெற்றிடம் என்னும் பெரும் சுமைகளை சுமந்து சுமந்து சோர்ந்து போயுள்ளான். இளைப்பாறுதல் தேடி எங்கெங்கோ அலைந்து அதிலும் சோர்ந்து போயுள்ளான். பணம் கொடுத்து வாங்கும் முயற்சியில் பல, மதுவில் மாதுவில் தேடும் ஒரு கூட்டம், போதை, சினிமா, ஊடகம் இவற்றை தேடும் இன்னொரு கூட்டம், அந்த இடம் இந்த ஆள் என்று அலைமோது பிரிதொரு கூட்டம். ஆனால் இளைப்பாறுதல் கண்டடைந்தார் யாரும் இல்லை. என்னிடம் வாருங்கள், இளைப்பாறுதல் தருவேன். உன் பெரும் சுமையை என் தோள் மேல் இறக்கி வை, அவற்றை நான் உனக்காக சுமக்கிறேன். உன் குற்றங்களுக்காக நான் தண்டனை அனுபவிக்கிறேன். உன் தவறுகளுக்காக நான் தண்டனை பெற தயாராக இருக்கிறேன். உனக்கு சுகம் கிடைக்க நான் காயப்பட காத்திருக்கிறேன். நமது பெரும் சுமையை ஆண்டவர் மேல் போட்டுவிட்டு சும்மா அலைவதல்ல சுகம். அது சோம்பலுக்கும் சோதனைக்கும் அதனால் அழிவுக்கும் ஆதரவாகிவிடும். எனவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள், அது அழுத்தாது, எளிதானது, இளைப்பாற்று தருவது என்று ஒரு மாற்று சுமையை நமக்கு தருகிறார். பெருசுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்னும் இயேசுவின் அழைப்பு அனைவருக்குமானது. சயம் சமயம் கடந்த கத்தோலிக்க அழைப்பு. அந்த அழைப்புக்கான நன்றி கூறுவோம். நாம் வாழும் இன்றைய நாட்கள் மன அழுத்தம், உளைச்சல், அமைதியின்மை நிறைந்த நாட்கள். செல்வமும் வசதியும் பெருகினாலும் அமைதியின்றி மனதில் பாரத்துடன் வாழ்வோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் இயேசுவின் அழைப்பு பொருள் நிறைந்த ஒன்று. நமது கவலைகள், கலக்கங்கள், சுமைகள் அனைத்து இயேசுவின் பாதத்தில் இறக்கி வைப்போமா? அத்துடன் இயேசுவின் சீடர்களான நாம் அவரைப் போல இந்த அழைப்பை நமது அயலாருக்கு விடுத்தால் என்ன? நமக்கு அறிமுகமான அருகில் வாழ்வோரின் சுமைகளை நாம் அறிவோம். நம்மால் இயன்ற அளவு அவர்களின் சுமைகளை குறைக்க, ஆறுதல் அளிக்க முயன்றால் என்ன? சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவிடம் எனது சுமைகளை பகிர்ந்து கொள்கின்றேனா? நான் பிறரது சுமைகளை தாங்கிக் கொள்கின்றேனா? இயேசு எனக்கு தரும் இளைப்பாறுதலை ஏற்க தயாராக உள்ளேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவிடம் எங்களது சுமைகளை பகிர்ந்து கொள்ளவும், நாங்கள் பிறரது சுமைகளை தாங்கி கொள்ளவும், இயேசு நமக்கு தரும் இளைப்பாறுதலை ஏற்க தயாராக இருக்கவும் வரந்தாரும். ஆமேன்.